அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாது. நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, அதிசயங்கள் இன்னும் நடக்குமா என்று? நம்புங்கள், பூமியில் ஒரு இடம் உள்ளது, அங்கு இன்றும் அதிசயங்கள் மக்களை வியப்பில் ஆழ்த்துகின்றன. எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் அதிசயங்களை வழங்கியிருந்தான். அவை இறைவனின் வலிமையின் மற்றும் கருணையின் சான்றுகளாக இருந்தன. பொதுவாக இறைத்தூதர்கள் இறந்தால் அவர்களின் அதிசயங்களும் நின்றுவிடும். ஆனால் நபி அவர்கள் அப்படியல்ல. அவரின் மகிமை அவரின் வாழ்க்கை காலத்திற்கு அப்பாலும் நீடிக்கிறது. மதீனாவில் அவரின் கப்ர் ஒரு புனித இடமாகும். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கானோர் அங்கு வருகின்றனர். பலரும் ஆன்மீக அனுபவங்களையும் அதிசயமான விஷயங்களையும் சொல்கின்றனர். நபியின் கப்ரைச் சுற்றி நூற்றாண்டுகளாக அதிசயங்கள் நடக்கின்றன. அறுநூற்று எண்பத்து மூன்று ஒரு பெரிய தாக்குதல் மதீனாவில் நடந்தது. யாசிதின் படை நகரம் முழுவதும் அழித்தது. வீடுகளும் புனித இடங்களும் எல்லாம் அழிந்தன. ஆனால் எல்லாம் அழிந்தபோதும் நபியின் கப்ர் அப்படியே இருந்தது. ஒரு இறைவனின் பாதுகாப்பு அதை காத்தது. இது ஒரு தற்செயலல்ல, அல்லாஹ்வின் இறைத்தூதரின் மீதான அன்பின் சான்றாக இருந்தது. எண்ணூற்று எண்பத்தாறு ஏஹெச்சில் ஒரு பெரிய தீ விபத்து மஸ்ஜிதை பாதித்தது. நபியின் கப்ர் உள்ள பகுதிக்கும் பழுது பார்ப்பு தேவைப்பட்டது. அப்போது ஒரு பண்டிதரான ஆலி அஹ்மத் அல் சம்மி என்ற நபருக்கு அங்கு சுத்தம் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. அவர் உள்ளே நுழைந்தபோது எண்ணூறு ஆண்டுகள் கழிந்தும் ஒரு சொர்க்கீய வாசனையை உணர்ந்தார். அவருக்கு தோன்றியது நபி அவர்கள் அங்கு இருப்பது போல். சாதாரண உடல் ஆறு அடி மண்ணுக்கடியில் விரைவில் அழிந்துவிடும். ஆனால் நபியின் கப்ர இன்றும் ஒரு தோட்டம் போல் வாசனை பரப்புகிறது. இலாஸ் என்ற ஒரு பாகிஸ்தானி மக்காவிலும் மதீனாவிலும் புனித இடங்களை சேவை செய்ய வேலை கிடைத்தது. அவர் மஸ்ஜித் நபவியில் கோபுரத்தையும் கப்ரை சுற்றிய திரைகளையும் சுத்தம் செய்தார். கனமான வேலைகள் செய்யும்போது அவருக்கு ஆன்மீக வலிமை தோன்றியது. அவர் சொன்னார், மலக்குகள் தனது சுமையை பகிர்ந்து கொள்வது போல் உணர்ந்தேன். ஒரு பங்களாதேஷி சக ஊழியரும் இதுபோல் சொன்னார். அவருக்கு வலிமை குறைவாக இருந்தது, ஆனால் கனமான விஷயங்களை எளிதாக செய்தார். அவரும் அதிசய சக்திகள் தன்னுடன் இருப்பதாக சொன்னார். கப்ரின் பழைய காவலர்கள் ஹஸ்ஸன் பின் தாபிதின் வாரிசுகள். அவர்கள் வயதானவர்களும் பலவீனமானவர்களும். சாதாரணமாக அவர்களுக்கு சக்கர நாற்காலி உதவி தேவை. ஆனால் கப்ரை சுத்தம் செய்ய உள்ளே நுழையும் போது அவர்களுக்கு திடீரென வலிமை வரும். ஒரு இறைவனின் ஆற்றல் அவர்களை உதவுவது போல் அவர்கள் வேலையை முடிப்பார்கள். மஸ்ஜித் நபவியில் ஒவ்வொரு நாளும் கூட்டம். ஒரு தொழுகை முடிந்தால் போலீஸ் மக்களை வெளியேற்றுவார்கள். எல்லோருக்கும் அங்கு அதிக நேரம் இருக்க ஆசை. ஒரு அரபு மக்ரிப் வரை அங்கு இருக்க இதயத்தில் பிரார்த்தித்தார். போலீஸ் அவரை வெளியேற்ற சொன்னார். அவர் மனதில் அல்லாஹுவிடம் கோரினார், திடீரென மற்றொரு காவலர் வந்து அவரிடம் மக்ரிப் வரை இருக்க சொன்னார். அவரின் பிரார்த்தனை அதிசயமாக நடந்தது. ஒரு துருக்கி சகோதரர் மற்றொரு கதை சொன்னார். அவர் மஸ்ஜிதில் இருந்தபோது ஒரு அல்பேனியனை பார்த்தார். அவர் சட்டவிரோதமாக மதீனாவில் தங்கியிருந்தார். போலீஸ் அவரை பிடித்து நாட்டுக்கு அனுப்ப முடிவு செய்தது. அவர் இரண்டு ரக்க தொழுது நபியிடம் அழுதார். நான் எல்லாவற்றையும் விட்டு உன்னுடன் வாழ வந்தேன், ஏன் என்னை உதவவில்லை? அவர் மயங்கி விழுந்தார். மருத்துவமனையில் கொண்டு செல்லப்பட்ட போது இறந்தார். போலீஸ் கூட அழுதது. அவரை ஜன்னதுல் பகியில் அடக்கம் செய்தனர். அவரின் பிரார்த்தனை அதிசயமாக நடந்தது. என்றென்றும் நபியுடன் ஆனார். இந்த அதிசயங்கள் நபி அவர்களின் இருப்பையும் அல்லாஹுவின் அருளையும் காட்டுகின்றன. நமக்கு அங்கு சென்று அந்த அமைதியை அனுபவிக்க அல்லாஹு வாய்ப்பு கொடுக்கட்டும். உங்களுக்கு இத்தகைய அனுபவங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நபி அவர்களின் போதனைகளை பின்பற்றி நமது நம்பிக்கையை அதிகரிப்போம். அவரின் அதிசயங்கள் இன்றும் நம்மிடம் உள்ள அன்பை காட்டுகின்றன. நமது செயல்கள் அவரின் போதனைகளுக்கு இணங்கியதா?